நம்ம சவுத் இந்தியால தான் இந்த செவ்வாயின்றோம். நார்த்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மங்களகாரகன் தான் அவருக்கு பேரு. ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு எட்டாம் அதிபதி திசை நடக்கும். பிரச்சனை எது? எட்டாம் அதிபதி திசை தான் பிரச்சனையே தவிர செவ்வாய் கிடையாது. தோஷம் அப்படின்னா என்னன்னா ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சந்தோஷத்தை கூட நம்ம சந்தோஷம் தான் சொல்றோம். பாவகிரகம் ஒண்ணு குடும்பஸ்தானத்துல இருக்கு, அதனால அப்படியே இன்னொரு குடும்பஸ்தானத்துல பாவகிரகம் இருக்க பொண்ணாதான் பையனாதான் சேர்த்தணும்னு சொல்றாங்க. அது தப்பு.
இப்போ செவ்வாய்க்கு இவ்வளோ பாசிட்டிவிட்டி சொல்றீங்கல்ல, ஸோ இதெல்லாம் அமையணும் அப்படின்னா அது தனிச்சு இருக்கணுமா இல்லை கிரகங்களோட காம்பினேஷன்ஸ்ல இருக்கணுமா? Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக திரு T.M. Soundharrajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வள்ளி.
சார், போன பதிவில் நம்ம மேரேஜ் ரிலேட்டடாக நிறைய பேசணும் இல்லைங்களா? அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், இந்த 7ல் செவ்வாய் நீச்சம் இருந்தால் வந்து செவ்வாய் இருக்கிற செவ்வாய் தோஷம் இருக்கிற அமைப்பு தான் வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் சொன்னீங்க செவ்வாய் பற்றி நம்ம விரிவாக்கமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பதிவு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம அப்படி போகலாம். ஏன்னா வந்து செவ்வாய் தோஷம், செவ்வாய் பற்றின விஷயங்கள் நிறைய மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அது கரெக்டாக தப்பா அப்படின்னு நிறைய முடிவு எடுக்க முடியாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க.
புரியுது,
ஸோ இன்னைக்கு டீட்டெயில்டாக செவ்வாய்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
முதல்ல இந்த திருமணம் ரீதியான ஜாதக அமைப்புல செவ்வாய் வந்து என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணுது?
அதாவது தோஷங்கள் பல வகைப்படும். அதுல தோஷம் அப்படின்னா என்னன்னா ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சந்தோஷத்தை கூட நம்ம சந்தோஷம் தான் சொல்றோம். செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால இது தோஷ கேட்டகரியில நம்ம சேர்த்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு வரோம். இப்போ ராகு, கேது, சனி, செவ்வாய் இதெல்லாம் பாவ கிரகங்கள். குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். சுப கிரகங்களுடைய காம்பினேஷன் கன்ஜெக்ஷன் இருக்கிற ஜாதகத்தை யோகம்னு சொல்றோம். அதே மாதிரி தோஷம் அப்படிங்கிறது பாவ கிரகங்களுடைய கன்ஜெக்ஷனை தோஷம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா அது தோஷ அமைப்பு. எந்த இடத்துல சேர்ந்திருக்கோ அதை டிபெண்ட் பண்ணுது. இப்போ ஒரு பாவகமும் ஒரு கிரகமும் ஒரு இடத்துல சேருது அப்படின்னா அதை நம்ம வந்து தோஷம் அல்லது யோகம் அப்படின்னு சொல்றோம். உதாரணத்துக்கு இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா பஞ்சாங்கங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த 5 இடங்கள்ல செவ்வாய் ஒரு ஜாதகத்துல இருந்தா அதை செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம். அப்படி எடுத்துக்கிட்டாலும் இதே இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு யோகத்தையும் செவ்வாய் செய்கிறார். அது வந்து depends upon the individual horoscope, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது அது. இதுல ரெண்டாம் இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷ பொண்ணையோ அல்லது செவ்வாய் தோஷ பையனையோ தான் திருமணம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இதை ஏன் செவ்வாய் தோஷம்னு டிக்ளேர் பண்றாங்கன்னா, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா திருமணத்துல குடும்பஸ்தானம் வருது இல்லையா, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அதை வந்து தோஷத்தை ஏற்படுத்தும். பாவகிரகம் ஒண்ணு குடும்பஸ்தானத்துல இருக்கு, அதனால அப்படியே இன்னொரு குடும்பஸ்தானத்துல பாவகிரகம் இருக்க பொண்ணாதான் பையனாதான் சேர்த்தணும்னு சொல்றாங்க. அது தப்பு. அதே மாதிரி நாலாம் இடத்தை ஏன் சொல்றாங்கன்னா, செவ்வாயினுடைய நான்காவது பார்வையாக ஏழாம் இடத்திற்கு இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தொந்தரவு பண்ணுவாரு. சுகஸ்தானமும் கூட. அப்ப சொபஸ்டிகேட்டட் கெட்டு போயிடும் திருமண வாழ்க்கையில. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரனா தான் பார்க்கணும் அப்படின்றாங்க. அதனாலதான் நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தா தோஷன்றாங்க. அதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏழாம் இடம்ங்கிறது டேரக்டாவே கலத்திர பாவகம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணும்னா லக்னத்தை பார்ப்பாரு, ஏழாம் இடத்தை கெடுப்பாரு. அதனால ரொம்ப வீரியமான அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால அதே வீரியத்தை கொண்டவங்களை தான் சேர்த்தணும் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் தோஷத்தை மென்ஷன் பண்றாங்க. இதைத்தான் நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை ஏன் சொல்றாங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்வையிடுறாரு. சோ அதனால அது செவ்வாய் தோஷம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம், கட்டில் சுகங்களை சொல்லக்கூடியது, தாம்பத்திய அமைப்புகளை சொல்லக்கூடியது 12ஆம் பாவகம். ஆகவே அங்கு செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்கா அது செவ்வாய் தோஷம். அதனால அதே மாதிரி ஒரு ஈக்குவல் பேரை தான் சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு சொல்றாங்க. இதைத்தான் பேசிக்கா வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம். ஆனா செவ்வாய் தோஷத்தை பெருசா நீங்க கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு பல விதிவிலக்குகள் இருக்கு, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம்.
அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம் சார். அதோட விதிவிலக்கு அப்படிங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, இப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்துல எந்த லக்னமா வேணாலும் ஒரு ஜாதகத்துல ஒருத்தர் இருக்கலாம்.
இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக.
அந்த செவ்வாய் ஒருவேளை அவங்களுக்கு நீசமாக கடகத்தில் அமர்ந்திருந்ததுன்னா அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. உச்சமாகி மகரத்தில் அமர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே போன்று சிம்ம வீடு என்று சொல்லக்கூடிய அதிக அக்னி அமைப்புகள்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்திரத்தன்மையாக இருக்கக்கூடிய சூரியனோட வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம் வராது. உதாரணத்துக்கு கும்ப லக்னமா இருக்காங்க, 7ல செவ்வாய் சிம்மத்துல இருக்கு, அது செவ்வாய் தோஷமாவே நீங்க கன்சிடர் பண்ண வேண்டாம். கடக லக்னமா இருக்காங்க, மகர லக்னமா இருக்காங்க, ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சமா இருக்குது, நீசமா இருக்குது அப்படின்னா அதுக்கும் நீங்க செவ்வாய் தோஷம்னு கன்சிடர் பண்ண வேண்டாம். ஈவன் 6 லக்னங்கள் சொல்றேன், அந்த 6 லக்னங்களும் விதிவிலக்காத்தான் அமையுது. மேஷ லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், அதே போன்று கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷமே இருந்தாலும் யோகத்தை தான் பண்ணுவார். ஏன்னா அவர் யோகாதிபதியாக வரக்கூடியவர். ஆக இவ்வளவு விதிவிலக்குகளுக்கு அப்பாற்பட்டு தான் நீங்க அந்த செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாம குரு பார்வையில் இருக்கக்கூடிய, குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தாது. ஒருவேளை கல்யாணம் ஆகி ஒரு 15 வருஷத்துக்குள்ள செவ்வாய் தசையே வரலைங்க, சின்ன வயசுலேயே செவ்வாய் தசை முடிஞ்சு போச்சு, அந்த தோஷமே வேலை செய்யாது. அதே மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு குழந்தை பருவத்திலே செவ்வாய் தசை முடிஞ்சு போயிடும். செவ்வாய் தசை 80 வயசுக்கு மேல வருது அப்படின்னா அவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. ஆக இத்தனை விதிவிலக்குகளை கொண்டிருக்கிறதுனால செவ்வாய் தோஷத்தை நீங்க கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை நான் சொன்னதுக்கு மாறாக ஒரு விருச்சக லக்னக்காரங்க இருக்காங்க, இல்ல ஒரு கும்ப லக்னக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு 4ல செவ்வாய் இருக்கு, எப்படி இது வந்து செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த திசை வரவில்லை என்றாலும் கூட அந்த செவ்வாய் தோஷம் ஒண்ணுமே பண்ணாது. ஒருவேளை அந்த செவ்வாய் தசை வந்தாலும் ஓரளவுக்கு அந்த அந்யோன்யம் குறையுமே தவிர அது டெம்பரவரியான ஒரு குறைபாடாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு கெடுபலங்களை இந்த செவ்வாய் தோஷம் செய்யாது. இவ்வளவு விதிவிலக்கு இருக்கிறதுனால செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷமாவே நீங்க கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த செவ்வாய் தசைங்கிறது எத்தனை வருஷம் இருக்கும்?
7 வருஷம் செவ்வாய் தசை.
ஸோ அந்த டைம் பீரியட் வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்காதுங்கிறீங்களா, செவ்வாய் தோஷம் இருந்தாலும்?
ஆமா, அது ஆமா, செவ்வாய் தோஷமே ஈவன் இருந்தாலும் கடுமையாக செவ்வாய் கடுமையான செவ்வாய்னா என்ன, சனியோட ராகுவோட அல்லது கேதுவோட செவ்வாய் உட்காந்து சேர்ந்திருக்காரு, ஒரு 2-3 பாவகிரகங்களோட அமாவாசை சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில செவ்வாய் திசையே வந்தாலும் கூட பெரிய கெடுபலங்களை அவங்களுக்கு செய்யறதில்லை. திருமண ரீதியாக சின்ன சின்ன சண்டைகள் இருக்கலாம், பிரிவினைகள் இருக்கலாம், அம்மா வீட்டுல போய் கொஞ்ச நாள் பொண்ணு இருந்துட்டு வந்துடும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுவும் அந்த 10 வருடங்கள் மட்டும்தான், அந்த திருமணமாகி ஒரு மொதல் 10 வருடம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்ததுன்னா என்ன ஃபைட்டுனாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த செவ்வாய் கொண்டு வந்துருவாரு. ஆகவே செவ்வாய் தோஷத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது.
ஜென்ரலாக இந்த தசா பற்றி பார்க்கும்போது இந்த செவ்வாய் தசை அப்படிங்கும்போது நிறைய கெடு பலன்கள் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா,
நிஜமாவே கெடு பலன்கள் மட்டும்தான் கொடுக்குமா சார்?
இல்ல, ஆக்சுவலா செவ்வாய்க்கு அங்காரகன் மங்களகாரகன்னு ஒரு பேர் உண்டு. நம்ம சவுத் இந்தியால தான் இந்த செவ்வாயின்றோம், நார்த்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மங்களகாரகன் தான் அவருக்கு பேரு. மங்களங்களை அதிகமாக அருளக்கூடிய கிரகங்கள்ல இந்த செவ்வாய் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீட்டினுடைய அதிபதியாகவும் இவர் வராரு. மிலிட்ரி, சீருடை பணியாளர்கள், அதிகாரம், சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்த மாதிரி ஃபோர்ஸபிளான இருக்கக்கூடிய விஷயங்கள், நெருப்பு, அதே மாதிரி காப்பர் சம்பந்தப்பட்டது, இந்த விஷயம் அத்தனைக்கும் செவ்வாய் தான் அதிபதி. மருத்துவத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாயினுடைய டிபார்ட்மெண்ட் ரொம்ப அதிகம். 9 கிரகங்கள்ல காரகத்துவங்கள்ல அதீத காரகத்துவங்கள் கொண்டது அப்படின்னா செவ்வாயும் புதனும் தான். குறிப்பாக செவ்வாய் ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். நிறைய துறைகளுக்கு செவ்வாய் அதிபதியாக வருவார். ஒரு மல்லிகை கடை வைக்கினாலும் செவ்வாய் தான், டாக்டர் ஆகினாலும் செவ்வாய் தான், பிளட் லேப் வைக்கினாலும் செவ்வாய் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணாலும் செவ்வாய் தான், ரயில்வேல ஒர்க் பண்ணாலும் செவ்வாய் தான். செவ்வாய் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிக காரகத்துவங்களை கொண்ட ஒரு மங்களகாரகன். வீடு, நிலம், வண்டி, வாகனம், அந்தஸ்து, கௌரவம், அதிகாரம், உடல் பலம், ரத்த பலவீனம் இல்லாமல் இருத்தல், இத்தனை அத்தனைக்குமே செவ்வாய் தான் காரகனா வராரு. அதனால செவ்வாய் ஒருவருக்கு வந்ததுன்னா நிறைய வீடு கட்டி வாடகை விடக்கூடிய அமைப்பு, வாடகையிலே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே செவ்வாய் தான். அதனால செவ்வாய் யோகங்களை தோஷங்களை விட அதிகமாக பண்ணுவார். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா ரொம்ப சொபஸ்டிகேட்டா, ரொம்ப கம்பீரமா, கெத்தா வாழக்கூடிய அமைப்பை செவ்வாய் நிச்சயமா தருவார். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ராஜ கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய, ஆண் கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னாதிபதி லக்னத்தோட தொடர்பு கொண்டுட்டா முரட்டுத்தனமா இருப்பாங்களே தவிர ரொம்ப கம்பீரமா தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப நேர்நடையா நடக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஆளாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறத இதில் நம்ம சொல்ல முடியும். செவ்வாய் தோஷமே கிடையாது, யோகம் தான்.
இப்போ செவ்வாய்க்கு இவ்வளோ பாசிட்டிவிட்டி சொல்றீங்கல்ல, ஸோ இதெல்லாம் அமையணும் அப்படின்னா அது தனிச்சு இருக்கணுமா இல்லை கிரகங்களோட காம்பினேஷன்ஸ்ல இருக்கணுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப துல்லியமாக இதுல இதுதான் பார்க்க வேண்டிய பாயிண்ட். குரு, வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், ஆட்சி உச்சம், திக்பலம் 10ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருந்து திசை நடத்திடுச்சுன்னா மிகப்பெரிய யோகங்களை தரும். குறிப்பா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த 6 லக்னங்களுக்கு, மீன லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், கடக சிம்ம லக்னம், இந்த லக்னங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செவ்வாய் எந்த நிலையில இருந்தாலும் தருவார். கூடுதலா நீங்க கேட்ட மாதிரி செவ்வாய் குருவோட பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்திருந்ததுன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா அவங்க பெரிய ஒரு ஹையர் பொசிஷன்ல தான் இருப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய கூட பிறந்தவங்களை சொல்லக்கூடியது செவ்வாய் தான்.
ஓகே.
ஒரு கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு, இந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த செவ்வாய் தான். ரத்த பாசங்களையும் சொந்தங்களையும் ஒரு நல்ல, இப்போ செவ்வாய் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற சொந்தக்காரங்க யார் ஹெல்ப் பண்றாங்கன்னு கேட்காதீங்க, சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு.
ம்
அதே மாதிரி பரம்பரையா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரியவங்க இவங்கெல்லாம் உங்களை சப்போர்ட் பண்றாங்க, பரம்பரை தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு. சூரியனும் செவ்வாயினுடைய காம்பினேஷன் பரம்பரை தொழில் சொல்லும். ஸோ இந்த மாதிரி வழி வழியா வரக்கூடிய எல்லா இன்பங்களையும் தரக்கூடியது, ரத்த பாசங்களை தரக்கூடியது எல்லாமே செவ்வாய் தான்.
ம்
அதனால செவ்வாய் மிகப்பெரிய யோகங்களை தரணும்னா குரு, வளர்பிறை சந்திரன், ஒரு ஆட்சி திக்பலமாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரி நிலைகள்ல மிகப்பெரிய யோகங்களை செவ்வாய் செய்வார்.
ஓகே சார், நான் ஒரு கியூரியாசிட்டிக்காக கேட்குறேன்.
ம்
இப்போ வந்து நம்ம பிறப்பே ஒரு நல்ல தசா புத்தி காலகட்டத்தில் பிறந்தா லைஃப் லாங் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த எந்த தசால வந்து பிறந்தா நல்லா இருக்கும்?
ம் ஆமா, அதுதான். இது வந்து என்னன்னா நீங்க ஒரு அவுட் ஆஃப் பவுண்டரிங்கிற மாதிரி செவ்வாய் தாண்டிய கேள்வி. என்னன்னா ஒரு லக்னத்திற்கு யோக திசைகள் என்று வர்ணிக்கக்கூடிய 1, 5, 9, அதாவது லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, இந்த அமைப்புகள் நடக்கும்போது அவங்க கண்டிப்பா வாழ்க்கையில சொபஸ்டிகேட்டா ரொம்ப லக்ஸரியா வாழ்வாங்க அப்படின்றத சொல்லலாம்.
ம்
ஆனாலும் ஆரம்பத்துல பிறக்கும் போது மட்டுமே நல்ல நேரம் இருந்துட்டா போதாது, வாழக்கூடிய பருவத்தில் வர வேண்டும்.
ம்
நம்ம இந்த ராகு திசையை பத்தி நம்ம போன வீடியோல பேசியிருக்கோம். அந்த ராகு திசையில ஒரு மத்தியம பருவத்துல ஒரு 25 to ஒரு 55க்குள்ள வரக்கூடிய ராகு திசை மிகப்பெரிய போக பலன்களை செஞ்சிடும்.
ம்
இந்த லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் அந்த ராகு திசை கண்டிப்பா தரும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் எப்படி இருக்குன்றது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல, ஒருத்தருக்கு செவ்வாய் யோகமா இருப்பாரு, இன்னொருத்தருக்கு ராகு யோகமா இருப்பாரு, இன்னொருத்தருக்கு சூரியன் ஒரு அரசாங்க பதவியை கொடுப்பாரு, அரசியல் அமைப்புகளை செவ்வாய் கொடுப்பாரு. இந்த மாதிரி அவங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குதோ, இப்ப உதாரணத்துக்கு இப்ப மீடியால பேசுறோம் அப்படின்னா புதன் பலமா இருக்கணும்.
ம்
அதே மாதிரி அரசியல ஜெயிக்கணும்னா சூரியன் பலமா இருக்கணும், மருத்துவத்துல ஜெயிக்கணும், பெரிய ஹாஸ்பிட்டல் ஓனர் ஆகணும் அப்படின்னாக்கா செவ்வாய் பலமா இருக்கணும். அதே மாதிரி ஒரு நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஆளா வரணும், ஒரு ஃபுட்டுல ஒரு பெரிய ஹோட்டல்ல A to B மாதிரியோ இல்ல ஒரு சரவண பவன் மாதிரியோ ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் சொல்ற அளவுக்கு வரணும்னா சந்திரன் பலமா இருக்கணும், உணவுப் பொருட்களை சொல்லக்கூடியது. அப்ப ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குதோ அந்த கிரகத்தோட திசை நடக்கணும். அப்படின்ற போது அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல அவங்க சக்சஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த எந்த கிரகம் பலமா இருக்குதோ அதை வச்சுதான் அதை நம்ம சொல்ல முடியும்.
ம் இப்போ வந்து பிறக்கும் போதே நல்ல தசையா இருக்கு அப்படின்னா அது வந்து தாய் தந்தையருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லை எப்படிங்க சார் இது?
ஆமா, கரெக்ட். இப்ப இதுல என்னன்னா கொஞ்சம் பகுத்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைக்கு யோக தசை நடக்குது, குழந்தை பிறந்த உடனே ஒரு 10 வருஷம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடைச்சிரும். பேரண்ட்ஸுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னா அவங்களுடைய 9 கிரகங்கள், அவங்களுடைய ராசி, தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம், இத்தனை விஷயங்களும் அவங்களுடைய இதுல இருக்கு.
ஸோ அவங்க பேரண்ட்ஸுக்கும் நல்லா இருக்கணும், குழந்தைக்கும் நல்லா இருக்கணும். இப்போ அப்பா மட்டும் சாப்பிட்டா போதுமா? குழந்தைக்கு பால் கொடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த அவங்கவுங்களுக்கு தனித்தனியான ஒரு இதுதான், வலி வேதனை எல்லாமே வேற வேற தான். குழந்தைக்கு நல்லா இருக்குன்னா அந்த குழந்தைக்கு என்ன அந்த டைம்ல தேவை? நல்ல நிம்மதியான சாப்பாடு, நல்ல தூக்கம், கொசு கடிக்காம இருக்கிற ஒரு ஏசி ரூம் இருக்கணும். இதெல்லாமே அந்த குழந்தைக்கு நல்ல நேரம் கிடைக்கும் போது அது கிடைக்கும். ஆனா அது மட்டுமே not enough. அதுக்கு மேல அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வேணுங்கிற சொத்து மற்ற விஷயங்கள் எல்லாம் சம்பாரிச்சு வைக்கக்கூடிய நிலைமை அந்த குழந்தைக்கு வரும்.
ம்.
பிறந்ததுலேருந்தே ஒரு சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி கோடீஸ்வரன் வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அனுபவிக்கக்கூடிய தகுதி பெற்றவங்க.
ம். ஓகே.
உயர்குடி பிறப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்கமில்லாத பௌர்ணமியில பிறப்பாங்க.
ம்.
அதே மாதிரி யோக திசைகள் அடுத்தடுத்து அந்த பெல்ட்ல வரும். ஒரு 20 வயசு வரைக்கும் கஷ்டப்படலாம் மேடம், அதுக்கு மேலதான் கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும்னா யோக திசைகள் நடக்கும்.
இப்போ செவ்வாயில வந்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு துறைக்குமே இந்தந்த கிரகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது மருத்துவத்துக்கு செவ்வாய்ன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ம் ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா
குறிப்பா ஏன் மருத்துவத்துக்கு செவ்வாய் கிரகத்தோட இணைக்கிறாங்க?
ஆமா ஆமா. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது, மருத்துவத்தை சொல்லக்கூடியது. ஒரு நல்ல பாருங்க, நல்ல ஒரு செவ்வாய் சுப நிலைமையில இருக்கக்கூடிய லக்னம் ராசிக்கு 10ஆம் இடத்தோடு செவ்வாய் அதீத நற்கிரகங்களோட தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. என்கிட்ட ஒரு 200-300 டாக்டர் ஜாதகம் இருக்கு. அத்தனை ஜாதகத்திலையும் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டிருப்பாரு. டாக்டருடைய ஜாதகம், டாக்டர்லயே அவர் பல் மருத்துவரா அல்லது நரம்பியல் நிபுணரா இல்லைனாக்கா எம்டியா எம்எஸ்ஆ இப்படிலாம் எதை அவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்றது அந்த செவ்வாயுடைய வலுவை பொறுத்தது. இதுலயும் செவ்வாய் பிளட் பேங்குக்கும் செவ்வாய் தான் சொல்றோம். ஆனா அது டாக்டர் ரேஞ்சுக்கு கிடையாது. அந்த செவ்வாயினுடைய படிநிலையை பொறுத்தது. செவ்வாய் எந்த அளவுக்கு நல்லா இருக்காருங்கிறத பொறுத்து நாம அவங்க டாக்டர் அப்படின்றத சொல்ல முடியும். ஆனா செவ்வாய்ன்றது பல துறைகளுக்கு வந்தாலும் கூட டாக்டர் பிரதானமா சொல்றோம். இதுவே பாருங்க, உடல் கூறு ஆய்வு பண்றாங்க இல்லையா டாக்டர், மனுஷங்களுடைய உடம்ப சர்ஜரி பண்றவங்களுக்கு என்ன காஸ்ட், இதே ஒரு ஆட்டு கறிக்கடை வச்சிருக்கவங்களுடைய ஆடு இந்த கோழி இதெல்லாத்தையும் சர்ஜரி பண்றவருக்கு என்ன காஸ்ட் அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். ஒரு ஒரு ஓப்பன் ஹார்ட் ஒரு சர்ஜரி பண்றாங்க அப்படின்னாவே அதுக்கு செவ்வாய் பலமா இருக்கணும். செவ்வான்றது ஒரு வீரியக்காரகன், கொஞ்சம் மனசை கல்லாக்கிக்கிட்டு சில விஷயங்களை பண்ணக்கூடிய அமைப்பு. இப்ப ராணுவத்தில் இருக்கக்கூடிய சீருடை பணியாளர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா எதிரி வந்தா சுடணும், அவன் பாவம்னு நினைச்சிட்டாக்கா அப்புறம் இவங்க தப்பிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கல் நெஞ்சம் படைத்த ஒரு அமைப்புக்கு, ஒரு கம்பீரத்துக்கு, ஒரு வீரத்திற்கு, ஒரு எந்தோசியாசத்துக்கு சொல்லக்கூடியது செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் பலமா இருந்துச்சுன்னா தான் ஒரு உடலை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு டாக்டருக்கு வரும். டாக்டருக்கு பிரதானமா செவ்வாய் தான் காரகன்.
இப்போ வந்து நிறைய ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ம் ம்
கல்யாணம் ஆகிறதே வந்து பிரச்சனையா இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து எந்த அளவுக்கு மக்கள் வந்து அது பார்க்குறாங்க, செவ்வாய் தோஷம், செவ்வாய் ஜாதகம் அப்படின்னா இப்போ இருக்கிற மக்களுக்கு எப்படி புரிதல் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
ஆ புரியுது. ஆ இப்போ ஜாதகத்தை வந்து இப்போ வர்றவங்களே நிறைய கேள்வி கேட்டு இதுதானே சார் எஸ்ஆர் நோன்னு கேட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வா ஜாதகத்துக்கு நவடேஸ் வந்துருச்சு. இந்த சோசியல் மீடியா எப்போ டெவலப் ஆச்சோ ஆஃப்டர் கொரோனா.
வரவங்க அந்த தோஷத்தை இது தோஷமா இல்லையான்னு கணிக்கிற அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்ல கெப்பாசிட்டியோட இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் வேற ஒரு பிரச்சனை, இப்போ வயிறு வலிக்குதுன்னா அது எதனால வலிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதை சொல்லணுமே தவிர இதனாலதான் வலிக்குது நாமளே அசம்ஷன் பண்ணிக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷத்தினாலதான் அவங்களுக்கு கெடுபலன் நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு 8ஆம் அதிபதி திசை நடக்கும். பிரச்சனை எது? 8ஆம் அதிபதி திசை தான் பிரச்சனையே தவிர செவ்வாய் கிடையாது. ஸோ இவங்க பழையெல்லாம் எங்க போடுவாங்க? செவ்வாய் தோஷம், அதனாலதான் இவங்களுக்கு பிரிவினை வந்துருச்சு அப்படின்வாங்க.
செவ்வாய்.
என்ன ப்ராப்ளங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அதை ஹேண்டில் பண்ணுமே தவிர செவ்வாய் தோஷம் யாரையும் ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செவ்வாய் தோஷம் இருந்தா கொஞ்சம் உடல் சூடு அதிகமாக இருக்கும், கர்ப்பப்பை தாங்கக்கூடிய சக்தியில இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி கோபம் அதிகமாக வரும், சட்டுன்னு பேசிட்டு ஒரு சின்ன சின்ன சண்டை வருது இல்லையா, இந்த மாதிரி ஒரு இலகிய ஒரு பிரச்சனைகளை மட்டும்தான் செவ்வாய் கொடுப்பாரே தவிர அதீத பிரச்சனைகளை செவ்வாய் தருவதே இல்லை.
ரொம்ப சிறப்பாக வந்து செவ்வாயை பற்றி நிறைய டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ம்
ஏன்னா வந்து செவ்வாயினாலே ரொம்ப பேர் பயப்படுவாங்க.
ம் ஆ கரெக்ட் கரெக்ட்
நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னாலே ரொம்ப பயப்படுவாங்க, கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்கெல்லாம் வந்து ஒரு விளக்கமாக நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அதாவது செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கு இன்னும் ஒரு பிராயச்சித்தமா என்னன்னா, முருகப்பெருமான வழிபட்டாக்கா மிகப்பெரிய இந்த செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, எந்த தோஷமா இருந்தாலும் விடுபட்டலாம். அதை தான் முருகனை நம்ம அனுதினமும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எல்லா வினைகளையும் அகற்றக்கூடியது முருகப்பெருமான் தான். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்குடியார் மனம், அந்த மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமையில் அயன் கையெழுத்தே. அயன்னா பிரம்மா, பிரம்மா எழுதின கையெழுத்த மாத்திர வல்லவன் முருகப்பெருமானுக்கு தான் உண்டு. அதனால முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. Not only செவ்வாய் தோஷம், வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நம்முடைய Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.